அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், என்ன புதிய விதிமுறைகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தற்போது வரை AYPHH வகை சார்ந்த ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் மத்திய அரசு இலவச அரிசி வழங்கி வராங்க. தற்போது வரை PH மற்றும் NPH ration card வைத்திருப்பவர்களுக்கு, குறிப்பாக NPH ration அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் eKYC சரிபார்ப்பு தேவையில்லைன்னு அறிவிக்கப்பட்டாங்க. பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் அவருடைய துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு சிவில் சப்ளைஸ் மற்றும் அவர்கள் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்குனர் மோகன் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டனர். அதன்படி eKYC பயிற்சியை முடிப்பதற்கான காலக்கெடு மார்ச் மாதம் 31ஆம் தேதி என மத்திய அரசு நிர்ணயித்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது உங்களோட ரேஷன் கார்டில் EYC சரிபார்ப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி நீங்கள் உங்களோட மொபைலில் eKYC கட்டாயம் சரிபார்ப்பு உள்ளதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. குறிப்பாக நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட aadhar கார்டும் உங்களோட ரேஷன் கார்டும் கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும்னு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக குறிப்பிட்ட நபர்கள் இணைக்கப்படாதன் காரணமாக அவர்களுக்கு பொருட்கள் வழங்குவது சிக்கலாக உள்ளதென அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மத்திய அரசு உங்களோட ரேஷன் கார்டு வெப்சைட் போர்ட்டலில் போயிட்டு உங்களோட ரேஷன் கார்டு நம்பரை டைப் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக உங்களோட aadhar நம்பரை டைப் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் aadhar நம்பர்லாம் இணைப்பதன் மூலியமாக உங்களுக்கு உங்களோட மொபைலில் ஒரு OTP send ஆகும். அந்த OTP மூலமாக நீங்கள் உங்களோட aadhar card உங்களோட ரேஷன் கார்டு இணைக்க முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக PHH ration அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கு கட்டாயம் இதை செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதை செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு பொருட்கள் பெறுவதில் சிக்கல் ஏற்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி முகப்பு பக்கத்தில் ரேஷன் கார்டு சேவைகள் மற்றும் அனைத்து விவரங்கள் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. நீங்கள் உங்களோட aadhar card type பண்ணி OTP, mobile number எல்லாமே டைப் பண்ணுவது மூலமாக நீங்கள் eKYC கட்டாயம் சரிபார்க்கப்படுவீர்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் சிக்கல் எதுவும் ஏற்படாத வண்ணம் நீங்கள் கண்டிப்பாக eKYC சரிபார்ப்பு பார்க்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.